நெல்லையில் காலை 9 மணி வரை 2.37% மட்டுமே வாக்குகள் பதிவாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஆல்வினிடம் பெறலாம். ஆல்வின், நெல்லையை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் மிகவும் மந்தமாக இருப்பதற்கு என்ன காரணம்? இது குறித்த தகவலை பதிவு செய்யுங்க.
கோபாலகிருஷ்ணன், காலை 7 மணி முதலே திருநெல்வேலி மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் என்பது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது நாம் திருநெல்வேலி மாநகரத்தின் சந்திப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மதிதா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியிலும் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை கூட நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் 2 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. ஒன்று தென்காசி, இன்னொன்று திருநெல்வேலி. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் பொறுத்தவரையில் தற்போது 9 மணி நிலவரப்படி மிக குறைந்தபட்சமாக 2.37% வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருக்கிறது. தற்போது இந்த இடத்தில் கூட நாம் பார்க்கலாம், மக்கள் வரிசையில் காத்திருந்து வாக்கினை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் 15,46,212 வாக்காளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் 9 மணி நிலவரப்படி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் வெறும் 36,733 பேர், அதாவது 2.37% வாக்குகள் மட்டுமே பதிவாகி இருப்பதாக அரசு தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2979 வாக்குச்சாவடிகளிலுமே இந்த வாக்கு என்பது பதிவு செய்யப்பட்டு வந்தாலும் கூட திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் மிக குறைந்த அளவிலான வாக்குப்பதிவு என்பது மட்டுமே தற்போது வரை பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மாலை 6 மணி வரை இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருப்பதனுடைய காரணமாக தொடர்ச்சியாக இந்த வாக்கு சதவிகிதம் இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலே வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சற்று நேரம் கோளாறு என்பது ஏற்பட்டதனுடைய காரணமாகவும் அந்த வாக்குப்பதிவு என்பது இன்னும் தொடங்கி அந்த இயந்திரங்களை சரி செய்யக்கூடிய பணிகளும் பல்வேறு இடங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பணகுடி உள்ளிட்ட பகுதிகளிலெல்லாம் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஏற்பட்ட அந்த கோளாறு என்பது சரி செய்யப்பட்டு மீண்டுமாக அந்த வாக்குப்பதிவு துவங்குவதற்காக அந்த காலதாமதம் தற்போது இருப்பதனுடைய காரணமாக குறைந்த அளவிலான வாக்குகள் என்பதுமே இந்த இடத்தில் பதிவாகி இருப்பதற்கான காரணமாக பார்க்கப்படுகிறது. கோபாலகிருஷ்ணன்,
ஆல்வின், இது குறித்து தேர்தல் அதிகாரிகள் என்ன காரணம் சொல்றாங்க?
அதாவது தற்போது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பல்வேறு இடங்களில் அந்த கோளாறு என்பது இருந்தாலும் கூட அவற்றை சரி செய்வதற்கும் மாற்று இயந்திரங்கள் கொண்டு வருவதில் ஏற்படக்கூடிய அந்த காலதாமதமும் இது போன்ற வாக்கு சதவீதம் குறைவாக இருப்பதற்கான காரணமாக பார்க்கப்படுகிறது. மாற்று இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டால் தொடர்ச்சியாக அந்த வாக்குப்பதிவு என்பதில் எந்த விதமான தொய்வும் இல்லாமல் நடைபெறும். அந்த வகையில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் மாற்று இயந்திரங்கள் தேவையான அளவில் கையிருப்பு கூட இருக்கிறது. அந்த கையிருப்புகளை பொறுத்து தொடர்ச்சியாக இந்த தேர்தல் பணிகள் என்பது முடுக்கிவிடப்பட்டு அந்த வாக்குப்பதிவு என்பது எந்த விதமான சிரமமும் இன்றி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகளுடைய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 6 மணி வரை இருப்பதனுடைய காரணமாக அனைத்து மக்களும் எவ்வித சிரமமும் இன்றி வாக்கினை பதிவு செய்வதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். பழுது ஏற்படுகின்ற போது அதை மாற்று செய்வதற்காக அரசு தரப்பில் அதிகாரிகளும் சரி மற்றபடியான பொறியாளர்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இயந்திர கோளாறு அதுதான் ஒரு மிக பிரதானமான காரணமாக இந்த திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் பார்க்கப்படுகிறது. அந்த பணிகள் எல்லாம் மீண்டும் சரி செய்யப்பட்டு வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் அங்கு வாக்குப்பதிவு எந்த விதமான சிரமமும் இன்றி நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.